ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்திருக்கிற இடம்தான் தேவிபட்டினம் நவக்கிரகம் கோயில்னு சொல்கிறாங்க. ஸ்ரீராமர் தன் கைகளாலேயே கடலுக்கு நடுவில் பிரதிஷ்டை செய்த நவக்கிரகங்கள் இக்கோயிலின் சிறப்பம்சம் ஆகும். இந்த நவக்கிரகங்களுக்கும் பக்தர்கள் தங்கள் கைகளாலேயே அபிஷேகம், ஆராதனை போன்றவற்றை செய்யலாம் என்பது விசேஷமும் ஆகும். இக்கோயிலில் கடல் தீர்த்தத்தில் நீராடி இங்கிருக்கும் நவக்கிரகங்களுக்கும் நவதானியங்கள் சமர்ப்பித்து 9 முறை வலம் வந்து வழிபட்டு அன்னதானம் போன்ற தானங்களை செய்வதால் பிரம்மஹத்தி தோஷம், பித்ருதோஷம் போன்றவை நீங்கப்படுகிறதாங்க. மேலும் நவகிரகங்கள் தோஷ நிவர்த்திக்கும் பித்ரு சாபங்கள், முன் பிறவி பாவங்கள் போன்றவற்றால் ஏற்படும் பாதிப்புகளை நீக்க சிறந்த பரிகார தலமாகவும் கருதப்படுதுங்க. தை, ஆடி, மாகாளயபக்ஷ அமாவாசை தினங்களில் சிரார்த்தம், தர்ப்பணம் போன்றவை இந்த தலத்தில் கொடுத்தால் நன்மைகள் பல சேரும் என்று கூறுகிறார்கள். இங்கு ராமபிரானுக்கு சனிதோஷம் நீங்கியதாகவும் சிவன் மற்றும் பார்வதி தேவியின் காட்சி கிடைத்து அவர்களின் ஆசியுடன் ராவணனுடனான போரில் ஸ்ரீராமர் வெற்றி பெற்றதாகவும் தலபுராணம் கூறுகிறது. பல ஆயிரம் ஆண்டுகள் கடல் நீரில் இருந்தாலும் இன்றும் அந்த நவக்கிரகங்கள் நல்ல நிலையில் இருக்கின்றன. நல்லா என்ன மாதிரி அதிசயம் பாருங்க. கோயில் புராணங்களின்படி மகிஷாசுரன் எனும் அரக்கன் தேவர்களை மிகவும் துன்புறுத்தி வந்தான். இக்கொடுமைகளை பற்றி பராசக்தியிடம் தேவர்கள் கூறியபோது தேவர்கள் மற்றும் அனைத்து லோகங்களையும் காக்க மகிஷாசுரனுடன் போரிட பராசக்தி அங்கு வந்தபோது மகிஷாசுரன் இங்கிருக்கும் கடலான சக்கர தீர்த்தத்தில் ஒளிந்து கொண்டானாம். அவனை தனது சக்தியால் வெளியே கொணர்ந்து தேவி வதம் செய்து பின்பு அவனுக்கு சாப விமோச்சனம் வழங்கிய போது தேவர்கள் அனைவரும் அமிர்தத்தை பொழிய அன்று முதல் தேவிபுரம் என்ற இந்த ஊர் தேவிபட்டினம் என்று அழைக்கப்படுகிறதுங்க. இத்தனை சிறப்பு இருக்கு இந்த தேவி பட்டணத்திற்கு.
நமக்கு அதிர்ஷ்டம்.